ராதே கிருஷ்ணா. அழகான சந்தியாகால சூரியன். அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக யமுனை ஓடின்னு இருக்கா. ராதா மதன்மோகன் கோவில் பிருந்தாவனத்தில். இந்த இடத்துக்கு பெயர் த்வாதச ஆதித்ய டீலா அப்படின்னு பேர். டீலா அப்படின்னா குன்று. பன்னிரண்டு சூரியன்கள் ஒன்றாக உதிச்சு கண்ணன் இந்த இடத்துல அப்படியே உருண்டிருக்கான். ஏன்னு கேட்டால் காளியன் மேலே ஆடிட்டு கண்ணன் தான் பெரிய பரமபுருஷன் அப்படின்னு நம்பிட்டாளேன்னு பயந்துண்டு திரும்பியும் இந்த கோபர்கள் கோபிகைகள் அப்பா அம்மாலாம் நான் சாதாரண குழந்தையா நினைக்கணும் அப்படின்றதுக்காக திடீர்னு உடம்புல ஜன்னி கண்டா மாதிரி நடுங்க. அதன் பிறகு பகவான் இந்த இடத்துல வெயிலில் உருண்டான். அப்போ பன்னிரெண்டு சூரியர்கள் ஒன்றா உதிச்சு கண்ணனுக்கு அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த குளிரிலிருந்து ஒரு கதகதப்பு கொடுத்தா. அப்போ கண்ணன் உடம்பெல்லாம் வியர்த்து அழகாக அவன் உருண்ட ஒரு இடம் இந்த இடம். த்வாதச ஆதித்ய டீலான்னு பேர். இனிமேல் வேர்க்கும் பொழுதெல்லாம் இந்த இடத்த நினச்சிக்கோங்க. அதன் பிறகு எல்லாரும் கண்ணனை, ஓ சரி இப்போ நம்ம வீட்டு குழந்தை தான் பாவம், குழந்தைக்கு ஜன்னி கண்டுடுத்து அப்படின்னு சொல்லி கண்ணனுடைய மாயாலீலைகளில் ஒரு இடம் இது. ஸோ இங்கே கண்ணனுடைய வேர்வையெல்லாம் வழிஞ்சு கீழே ஒரு குளம் மாதிரி இருந்தது, பசீனா குண்டுன்னு பேர். இன்னைக்கு இல்லை, ஆனால் அதை பார்த்துக்கோங்க. த்வாதச ஆதித்ய டீலா அப்படின்னு பெயர். சரியா? ஜெய் ஸ்ரீ ராதே.